அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நூற்றி எண்பது வீடியோவுக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பித்தளை பொருட்கள் வந்திருக்கு. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல ரோட்டா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி பிடிக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெண்கல லோட்டா. இந்த மாதிரி மாடல் இப்போ வரதில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே இந்த பட்டை டம்ளர் ஒரே மாதிரியே மூணு டம்ளர் பாலிஷ் வேணால் நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். ஸோ யூனிக்காக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர். இன்னொன்று கூட இருக்குது, நாலாக கூட இருக்குது நம்மள்கிட்ட. அடுத்தது பால் படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பால் படியிலே பெரிய படி. இது பியூர் வெண்கலம் அது. அதே மாதிரி இன்னொரு படி இருக்குது பாருங்கள், இதுவுமே வெண்கலம் தான். ரெண்டுமே சேம் சைஸாக இருக்கும். அடுத்தது ஒரு வெண்கல பருப்புருளி. இது வந்து வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றேகால் லிட்டர் பிடிக்கும் தண்ணி. அடுக்கில் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய சின்ன அடுக்கு, பொடி அடுக்கு கேட்குறீங்க, அது ஈயத்தோடு இருக்குது. ஸோ ஒரு அரை லிட்டர் பிடிக்கிற அடுக்கு. அதுக்கு அடுத்த சைஸு, இது அடுத்த சைஸு. ஸோ மூணு அடுக்கு இருக்குது. அடுத்து ஒரு வெண்கல டம்ளர் பாருங்கள். ஸோ தண்ணி குடிக்கிறது நல்லா ஒரு சாதுவாக இருக்கக்கூடிய ஒரு வெண்கல டம்ளர். இது அப்படியே வார்ப்பில் உருக்கி ஊற்றிருப்பாங்க, அதுதான் இது. வார்ப்பில் ஊற்றின அந்த அச்சு தான் அது. அதேமாதிரி அதே வெண்கல டம்ளர்லேயே கீழே இந்த மாதிரி பாதம் வச்சு வரும். இதுமாதிரி பாலிஷ் நம்ம வேணால் பாலிஷ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தது ஒரு யூனிக் டைப் கூஜா. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிண்ணம் இருக்கும். கூஜாவே ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம தண்ணி குடிக்கிற லோட்டாலே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் லோட்டா இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி நம்ம எடுத்து ஊற்றுற மாதிரி நல்லா பெரிய சைஸ் லோட்டா இருக்குது. அப்புறம் நம்ம எண்ணெய் இல்லைன்னா பால் எடுத்து வைக்கக்கூடிய அந்த காரைக்குடி வாளி தான். உள்ளுக்குள்ளே நல்ல ஈயத்தோடு இருக்குது, சுத்தமான வெள்ளியத்தோடு உள்ளே இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம், பால் வாங்குறதுக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி இந்த வாளியும் பார்த்திங்கன்னா ஈயத்தோடு இருக்குது. இது நம்ம நெய் ஏதாவது ஊற்றி வச்சுக்கிறதுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பிரான்ஸில் ஒரு விநாயகர் போட்டிருக்கோம் பாருங்கள்.
அடுத்தது இது நல்ல ரொம்பவே கனமாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் காசு போட்டு வச்சுக்குவாங்க. ஸோ இப்பயுமே நம்ம வந்து இதில் காசு போட்டு வச்சுக்கலாம். அதை நல்லா வளக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பித்தளை கலர் நல்லா வந்துடும். இது ஒரு எப்படியும் ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கலராக இருக்காது, கருப்பு கலராக. இதை வாஷ் பண்ணாமல் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வீ உங்களுக்கு தேவைன்னா அதை வாங்கி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. எந்த டேமேஜ் டென்ட்டும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான பொருள். காயின்ஸ் போட்டு வச்சுக்கிறது. அதே மாதிரி சந்தனம் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இல்லை நம்ம கிச்சன் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான் அது. பாலிஷ் பண்ணியிருக்கோம். மூணு பக்கமும் அந்த மாதிரி நம்ம பாதம் வச்சது ஈயம் பூசி பாலிஷ் பண்ணியிருக்கோம் அந்த பவுலில். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருந்திருக்கும். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து இந்த சொம்பு பித்தளை சொம்பு, தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே பித்தளை சொம்பு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சொம்பு இருக்குது. பித்தளை சொம்பு கம்மியான விலை தான் வரும், ரொம்ப கம்மியாக வரும். எல்லாம் பார்த்திங்கன்னா பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். ஸோ தண்ணி குடிக்கிறதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணணும், ஒரு மூணு சொம்பு யூனிக்காக வேணும்னா வாங்கி வச்சுக்கலாம். அது மாதிரி சின்ன விக்கிரகம் ஏதாவது வைக்கிறதுக்குள்ளது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுவாமி இந்த மாதிரி ஏதாவது வச்சு பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக பித்தளையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து வெயிட் பேசிஸில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும். சில பொருட்கள் மட்டும்தான் நம்ம பீஸ் ரேட்டுக்கு போடுறோம். அதாவது கிடைக்காத பொருள் நான் பீஸ் ரேட்டுக்கு சில பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது, அந்த பொருட்கள்லாம் போடுறேன். நான் எடைக்கு வாங்குற பொருட்கள் எடைக்கு தான் கொடுக்குறேன். ஸோ இது பால் வாங்குறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு பொருட்களை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம் வீட்டில். ஸோ ஒரு ஏதாவது ஒரு அரிசி அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். பருப்புருளியில் இது வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பிடிக்கக்கூடிய பெரிய பருப்புருளி. அடுத்து இந்த வாளி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா கனமாக இருக்கக்கூடிய வாளி. நல்லா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ பிடிக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுத்தமான வெள்ளியும் பூசி இருக்குது. பரங்கிக்காய் வாளி மாதிரி வாளி எப்படி இருக்குது பாருங்கள், ஜெய்ஜாண்டிக்கா. நல்லா நீங்கள் ஏதாவது மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சுகர் எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பானை, இட்லி பானை எல்லா தட்டுமே ஈயம் பூசி இருக்குது. ம் பாருங்கள், சூப்பராக வெள்ளி ஈயம் பூசி வச்சுருக்கு இட்லி பானை. ரெடி டு யூஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணலாம். ஆறு இட்லி ஊற்றலாம். ஸோ வீட்டில் ஒரு குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு பயன்படணும்னா இந்த மாதிரி பித்தளையில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இதாக இருக்கும். இட்லியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன அடுக்கு பாருங்க, சின்னோண்டு ஒரு அடுக்கு. அப்புறம் நம்ம சாம்பார் பரிமாறக்கூடிய சாம்பார் வாளி. உள்ள வெள்ளியம் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். காப்பரில் ரிவீட் அடிச்சிருக்காங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் copper ரிவீட் வர்றது கிடையாது, பித்தளை ரிவீட்டு தான் வருது. ஸோ அடி கனமாக இருக்கக்கூடிய அந்த பாத்திரம்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ் பிஃபோர், அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கு மேலேயே நம்ம சொல்லலாம், கல்லில் பயன்படுத்தியிருந்தாங்க விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதாவது மாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாக்கல் விளக்கு தான் இது. யாராவது சேகரிப்பாளர் இருந்தீங்கன்னா சேகரிக்கிறதுக்கு வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், சேகரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதை நீங்கள் யூஸ் பண்ணுவோம் யூஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம ஒத்த தீபம், பஞ்ச தீபம் அது. அதே மாதிரி ஒரு மினி ஒத்த தீபம் ஒன்று இருக்குது. பித்தளை வேல் இருக்குது, முருகரோட வேல். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மோர் எடுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். மோர் கரண்டியாக எடுத்து மொண்டு ஊற்றுறதுக்கு மோர் கரண்டியாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பித்தளை தான். பாலிஷ் பண்ணால் நமக்கு பித்தளை கலர் வந்துடும். பியூர் பித்தளை. மேலே வேணால் இதுக்குள்ளே டின் போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது கார் வச்சிங்கன்னா காருக்கு முன்னாடி கொடிக்கம்பம் வைக்கிறதுக்கு கார் கொடிக்கம்பம் இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஜுவல் வச்சுக்கிறதுக்குள்ளே டீ குட் பாக்ஸ். இது நம்ம மோதிரம், காயின்ஸ், கோல்டு காயின்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்குள்ளே உட்டு பாக்ஸு. இது எல்லா கரண்டியுமே பார்த்திங்கன்னா முறி கரண்டிங்க, பியூர் முறி கரண்டிங்க. அந்த கும்பாலாம் வரும்ல, அந்த மாதிரி மெலிசாக இருக்கக்கூடிய முறி கரண்டி. இங்கே பாருங்கள், அப்போல்லாம் இப்படி தொங்க விடுற மாதிரி மாட்டுற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். Model rare model. So நாலு கரண்டிங்க இருக்குது பாருங்கள், முறி கரண்டி, ரொம்ப ரேரான கரண்டிங்க. அதே மாதிரி ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கக்கூடிய முறி நெய் ஜாடி. இது என்ன மெட்டீரியலோ அதே மெட்டீரியல் தான் இதுவும். இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான மெட்டீரியல் இதுதான். இப்போ செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. இது ஏன் இந்த காசு இத்தணுன்னு இருந்துக்கிட்டு ஏன் சார் அவ்வளோ காசு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. இது சைஸ் இத்தணுண்டு இருக்கும். பட் இதோட என்ன பொருளோட தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நெய் ஊற்றுனீங்கன்னா பச்சை பிடிக்காது. நீங்கள் என்ன தான் கடையில் வாங்கி நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் பச்சை பிடிச்சிரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பச்சை பிடிக்காமல் இருக்கும் உள்ளுக்குள்ளே. இந்த மெட்டீரியலோட தன்மை அந்த மாதிரி. அடுத்தது பாருங்களேன், பித்தளை அடுப்பு. ஏதாவது ஃபங்க்ஷனில் நீங்கள் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதுக்கு எதுக்காவது தேவைப்பட்டதுன்னா காரில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் பித்தளை அடுப்பை. அங்கே போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி copper தவளை பாருங்களேன். எப்போதுமே copper தவளை வந்து லைட் வெயிட்டாக தான் வரும், ஒரு தகடு மாதிரி தான் இருக்கும், ஒரு கனம் இருக்கவே இருக்காது காப்பரில். ஆனால் இந்த தவளை பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. அடி செம கனமாக இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கும், வளையவே வளையாது. copper தவளை எப்போதுமே நான் வாங்கின தவளை எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி தகடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த தவளையை பொறுத்த வரைக்கும் இந்த தகடு மாதிரி இல்லை, கனமாக இருக்குது அடி. அதே மாதிரி இந்த பிரசாத வாளி சொன்ன லாஸ்ட் டைம் உள்ளுக்குள்ளே நல்லா பியூராக வெள்ளி ஈயம் பூசி இருக்குது, பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே நம்ம ரெடி டு யூஸ் தான். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஒன் பை ஒன்னாக. இந்த பொருட்களை நீங்கள் எதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தந்திருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இதை தவிர வேறு எதுவும் பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ. இந்த மாதிரி நம்ம பழசில் பொருள் கம்மியான விலையில் கிடைக்கிது அப்படிங்கிறத அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.